இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக். இது செய்கிறதுக்கு அதிக பொருட்கள் தேவையில்லை, இட்லி மாவு இருந்தால் போதும். ஒரு பத்து நிமிஷத்துலேயே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு கப்பு இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதிக புளிப்பு இல்லாத மாவாக எடுத்துக்கோங்க. மாவில் நம்ம உப்பு சேர்த்து கலந்துருப்போம், அதனால் உப்பு சேர்க்க தேவையில்லை. இதோட அரை கப்பு ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை கப்பு துருவுன வெல்லம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதோடையே அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போது ரெண்டு ஏலக்காவை நுணுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கிறது போல் இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்துக்கணும். கலந்தெடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இதை மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். வெல்லம் கரையணும், ரவையும் ஊறி வரத்துக்காக ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறணும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். நல்லா ஊறி வந்திருக்கு. இதில் கால் டீஸ்பூன் சோடா உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இதை சுட்டு எடுக்கிறதுக்கு பணியார பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு எல்லா குழியிலையும் அரை அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் பிடிக்காதவங்க எண்ணெய் சேர்த்து செய்துக்கணும். நெய் எல்லாமே உருகி வந்ததும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்ச மாவை எல்லாத்துலேயும் ஊற்றிக்கணும். எல்லா குழிகளிலையும் ஊற்றிட்டேன். மூடி போட்டு ஒரு முப்பது செகண்ட் வேக விட்டுடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சிரும். இப்போது திறந்து பார்க்கலாம். எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கலாம். இது போல் நல்லா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே வரும். திரும்பவும் மூடி போட்டு அதை வேக வச்சுக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமுமே வெந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவுலையும் இது போலவே பணியாரம் செய்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்மளோட பணியாரம்லாம் சூப்பராக தயாராகிடுச்சு. இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப சுவையாகவும் இருக்குது. ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு ஆசைப்படும் போது இப்படி இட்லி மாவு வச்சு ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இதை செய்து கொடுத்து பாருங்கள், வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.